நண்பர்கள் பெரியவர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி வணக்கங்கள் குரேசுரத ரொம்ப நன்றி புரிஞ்சுக்கா நம்ம இன்ட்ரடக்ஷன் சூப்பராக இருந்துச்சு தூக்குத்துறை இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான படம் இந்த மேலையுமே ரொம்ப முக்கியமான மேடை இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் டென்னிஸ் பிரதருக்கு தயாரிப்பாளர்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா இந்த படம் வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் அப்படிதான் சொல்லணும் ப்ரொடியூசர்ஸ் அருவிந்த் கல்விப்பாண்டியன் சார் வினோத் பிரதர் அன்பு சார் இவங்க மூணு பேருமே வந்து ப்ரொடியூசர் மாதிரியே இல்லாமல் ஒரு ஏடி என்ன ஒரு அஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எப்படி இறங்கி வேலை செய்யுமோ அப்படி தான் அந்த படத்தில் வந்து இறங்கி வேலை பார்த்தாங்க அதை நான் கண்ணாக பார்த்துருக்கேன் கூட இருந்து அவங்க கூட இருந்து வேலை பார்த்துருக்கேன் அரவிந்த் சார் வந்து யுஎஸ் இருக்காங்க எனக்கு நான் வந்து ரிலாக்ஸாக தான் வந்தேன் சென்றால் எனக்கு ஒரு மாதிரி விமர்சனம் ஆகிட்டு ஓகே அருண் சார் வந்து விமர்சனாக இருப்பாங்க இங்கே இருந்துட்டு நம் நம்ம இங்கே ஒரு ஒன்றரை மணினா அங்கே ஒரு நடுராத்திரி ஒன்றரை மணி இருக்கும் இல்லை வீடியோ கால ஒரு மூணு மணி இருக்கும் நாங்கள் இங்கே வேலை பார்த்துட்டப்போ அவர் அங்கே ரவுண்டரெலாம் இங்கே நடக்கிற ஷூட்டிங்க அவர் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருப்பார் சென்றராயன டேட்ஸ் என்னோட டேட்ஸ் யோகி பாபுட டேட்ஸ் மாரிமுத்து டேட்ஸ் எல்லாருமே கொஞ்சம் உரப்பா இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே ஒரே நேரத்தில் ஒரு அஞ்சு படங்களுக்கு மேல பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்க எல்லாருமே ஒருங்கிணைச்சு ஒரு இடத்துல கொண்டு வந்து நடிக்க வைக்கிறது வந்து அந்த டேட்ஸ் அம அமையும் உங்களுக்கு தெரியும் அந்த பிரச்சனைகள் தெரியும் அந்த டேட்ஸ் ஒவ்வொரு பேருக்கு மிஸ் ஆகும்போது இவங்க மூணு பேருமே தினேஷ் பிரதர் அரவிந்த் பிரதர் வினோத் பிரதர் அப்புறம் வந்து அன்சர் நாலு பேருமே அதை சூப்பராக கோஆர்டினேட் பண்ணாங்க நான் என்ன படம் பண்ணுறேன் இன்னொரு படம் அந்த படத்துடைய ஈபிஸ்கிட்ட பேசி அந்த மேனேஜர்ஸ்கிட்ட பேசி டைரக்டர்ஸ்கிட்ட பேசி அழகாக அவங்களும் ஹர்ட் ஆகாமல் நமக்கு அது பிரச்சனை வராமல் நீட்டாக அந்த டேட்ஸ் எல்லாம் வாங்கி அப்புறம் யோகி பாபுனோட டேட்ஸ் டேட்ஸை மேட்ச் பண்ணி சென்றாயனோடய டேட்ஸை மேட்ச் பண்ணி எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணி மிகச்சிறப்பாக முடித்தாங்க சில நேரங்களில் வந்து பெரிய ஒரு செட் போட்டிருப்பாங்க பெரிய ஒரு லொக்கேஷனுக்கு வந்து பர்மிஷன் வாங்கியிருப்பாங்க திடீர்னு டேட்ஸ் பிரச்சனையால் இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையால் வந்து ஷூட்டிங் நடத்த முடியாமல் போயிருக்கோம் மோதல் நாள் கேன்சல் ஆகும் அந்த மாதிரி நேரத்தில் கூட நிறைய இழப்பை சந்திச்சிருக்காங்க ஐ மீன் ஃபினான்ஷியல் லாஸை சந்திச்சிருக்காங்க ஷூட்டிங் அப்போ அப்போ கூட வந்து ரொம்ப கூலாக இருப்பாங்க எங்களுக்கான தேவைகள் எல்லாத்தையுமே வந்து கரெக்டான நேரத்தில் பூர்த்தி செஞ்சு கொடுத்தாங்க பேமெண்ட் வந்து தான் தான் வரும் எனக்குலாம் பேசுனதுன்னு அதிகமாக கொடுத்தார் பேர் ரொம்ப நன்றி சார் ஷூட்டிங் வந்து மகேஷ் பிரதர் மகேஷ் பிரதர் அவர் தான் மெயின் லீடாக பண்ணியிருக்காரு ஒரு புதிய ஹீரோ அறிமுகப்படுத்துகிறோம் அந்த மாதிரியான படமா ஒரு ரெஸ்ட்ரிக்டரான ஷூட்டிங் அது இல்லை ரொம்ப ஒரு பெரிய பட்ஜெட் படமாக ஒரு பெரிய படத்துக்கான நான் பார்த்தேன் அவ்வளோ நிறைய செலவு பண்ணி மனசா செலவு பண்ணி எல்லாம் இயக்குநருக்கு என்ன தேவையோ அவங்க காட்சிக்கு என்ன தேவையோ அந்த நடிகர்களுக்கு என்ன தேவையோ அந்த படம் நல்லா அவர்களுக்கு என்னன்னா தேவையோ அதான் மிகச்சிறப்பா வந்து இயக்குனரோட திறமையாளர் தயாரிப்பாளர்கள் அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு டீமாக இருந்து அந்த படத்தை மிகச்சிறப்பா கொண்டு வந்திருக்காங்க நிச்சயமாக இந்த படம் உங்களுக்கு கிடைக்கும் எல்லாம் கண்டிப்பா உங்களை சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் நீங்கள் பாருங்க இது அன்பு சாருக்காகவும் அரவிந்த் போகிறதுக்காகவும் வினோத் சாருக்காகவும் டென்னிஸ் இருக்க மொத்தமாக இந்த படம் வந்து சிறப்பாக ஓடணும் ஓடுற நம்பிக்கை இருக்குது இந்த மிகச்சிறப்பான படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி தெரிந்து கொண்டு விளையாடுது நன்றி